குலசாமியை கும்பிடாம இருந்தால் வீட்டில் தெரிகிற ஒரு சில அறிகுறிகள் தான். நம்ம சாமி இருக்குது, நம்ம சாமி செழுப்பமாக இருக்குது, நம்ம சாமிக்கு தேவையான அனைத்து வழிபாடுகளும் கிடைக்குது அப்படின்னா அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய அதனுடைய முன்னேற்றம் அந்த குல மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா குடும்பத்திலையும் தெரியும். ஆனால் அந்த சாமியை கும்பிடாம அந்த சாமியை வழிபடாமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வீட்டில் அதை வீட்லேயும் சரி, அந்த குலதெய்வத்தை ஆடுற சாமியாடிகளுக்கும் சரி ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுக்காங்க. அதைத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை போய் சாமியை கும்பிட்றோம், சாமியை வணங்குறோம், எல்லா மக்களும் வர்றாங்க, அவ்வளவுதான், நம்ம சாமிக்கு செய்ய வேண்டியது முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. அதாவது ஒரு மனுஷன் இருக்கேன் அப்படின்னா அந்த மனுஷனுக்கு தேவையானது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடங்க. அது இருந்தால் தான் அந்த மனுஷன் ஆரோக்கியமாக வாழ முடியும். சரி, வருஷத்துல ஒரு நாள் கிடைச்சிருது, அந்த வருஷத்துல ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த உடல் எந்த அளவு ஆரோக்கியமாக இருக்கும், அந்த உடல் எந்த அளவு பலவீனப்படுங்கிறதான் நம்ம குலசாமிக்கு அது பொருந்தும். என் சாமியை நான் போய் வருஷத்துல ஒரு தடவை வணங்குறது, அதனால என் தெய்வம் ஒரு தடவை தான் நீ வந்த, ஏப்பா அடுத்து நீ வரலன்னு கேட்டுக்காது. ஆனால் நம்ம சாமி பலவீனப்படும். நம்ம சாமி பலவீனப்படுறது எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம இந்த சாமி ஆடியை சுமக்கிற தேகத்தில் ஒரு ஒரு நிகழ்வாக காட்டி கொடுக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல சாமி ஆடியை பேசுவோமே. ஒரு சாமி ஆடி இருக்காரு அப்படின்னா அந்த சாமி அவர் மேலே வருது அப்படின்னா அந்த சாமிக்கு தேவையானது எதுவுமே கிடைக்கல, அந்த சாமி மதிக்கப்படலை, வணங்கப்படலை, போற்றப்படலை அப்படின்னா அந்த சாமியாடிக்கு முதல்ல கிடைக்கிறது மன அழுத்தம். மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் அவருக்கு எல்லாம் கிடைச்சாலும் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியே அவரை சுற்றி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த குறை யாருக்கு அப்படின்னா அவர் உடம்புல இருக்கிற சாமிக்கு இருக்கிற குறையத்தான் அவர்கிட்ட காட்டி கொடுக்கும். என்கிட்ட பணம் இருக்கும், பொண்ணு இருக்கும், பொருள் இருக்கும், நல்லா சுற்றி உறவுகள் இருந்தாலும் அந்த சாமி என் மேலே வர்ற சாமி அங்கே சரியா தேவையானது கிடைக்கல அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு குறை இருக்கிற மாதிரியே எனக்கு நான் உணருவேன். அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் உணருவாங்க. சாமி சரியாக தான் இருக்கும், சாமி யாருக்கிட்டையும் நீ ஏன் செய்யலை, எதுக்கு செய்யலைன்னு யார்கிட்டையும் போயெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காது. மனுஷன் மாதிரி இல்லை, தான் வயிறை பட்டினி போட்டு தான் பிள்ளைய வயிறை நிரப்புறதா நாம வணங்குற குலசாமி. சரி, அப்பேற்பட்ட குலதெய்வம் இது மாதிரி சரியா பராமரிக்கப்படலை அப்படின்னா அந்த சாமியாடிகளுக்கு ஒன்றல்ல ஓராயிரம் அறிகுறிகள் தெரியும். அதை வந்து அவங்களால வெளியவும் சொல்ல முடியாது, சம்மந்தப்பட்ட மக்கள்கிட்டையும் சொல்ல முடியாது. அவங்க மனசுக்குள்ளேயே அதை வச்சு அவங்க குமுறிக்கிடுவாங்க.
நம்ம போய் சொல்கிறோம் அப்படின்னா இவங்களுக்கு வேற வேலை இல்லைப்பா இதுதான் அப்படின்னு நம்மளை உதாசீனப்படுத்திடுவாங்க, நம்மளை புறக்கணிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா குலசாமிங்கிறது ஒரு ஆளுக்கு பாத்தியப்பட்டதல்ல, அந்த கும்புக்கே பாத்தியப்பட்டது. பத்து விரலும் ஒரே மாதிரி இல்லாத மாதிரி தான் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நாம் நல்லதாக நினைப்போம், ஆனால் நாம் செய்கிற செயலால் நமக்கு எதிராக தான் ஒரு சில கருத்துக்கள் புனையப்படும். சரிங்க, வேற என்னென்ன சாமியாடிகளுக்கு நிறைய இருக்கும். சாமி பேசுறது கூட தெம்பா பலமா பேசாது, சாமி ஊக்கமா எதையும் சொல்லி கொடுக்காது. சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த எல்லை சரியில்லை அப்படின்னா, அந்த எல்லைக்கு தேவையானது எதுவுமே இல்லை அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு சோடைகளை காட்டிக்கிட்டே இருக்கும். ஏன் குலசாமி கோவில காலத்துக்கு நம்ம வணங்கணும், தெய்வத்தை வீட்டிலையாவது நினைச்சு நாம ஒரு பத்தி சூடத்தையாவது பொருத்தி சாமி கும்பிடணும் அப்படின்னா அது இதுதான். அது வந்து எப்படின்னா தொப்புள் கொடிங்க. அந்த தொப்புள் கொடி பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த தொப்புள் கொடியிலிருந்து பிறந்த எல்லா உறவுகளும் எல்லா மக்களுமே பாதிக்கப்படுவாங்க. அதுதான் மக்க படுற கஷ்டம், ஒரு சில உயிர் இழப்பு, அதே சமயம் கண்ணீர், கஷ்டம், குடும்ப சண்டை, சச்சரவு, சீரழிவு, இது எல்லாமே அந்த மக்களுக்கு தெரியும். என் வீட்டில் என் சாமியவே நான் வணங்கலை நினைக்கல அப்படின்னா என் வீட்டில் ஒரு நிம்மதி இருக்காது. அதே சமயம் என் வீட்டில் ஒரு சில குழப்பமான ஒரு நிலையை உருவாக்கும். சரி, யதார்த்தமான ஒரு சில நிகழ்வுகளுக்கு வருவோமே. அதாவது யார் அதிகமாக தெய்வத்தை பற்றி சிந்திக்கிறாங்களோ, யார் அந்த தெய்வத்துக்கு எல்லாமுமா அந்த தெய்வத்துக்கு தேவையான திருப்பணியை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மக்களை அந்த சுற்றி இருக்க மக்களை தூக்கி கடைசியில் வச்சுருவாங்க. அவங்களுக்கு அதிகாரம் கிடைக்காது. அவங்க மனசுக்குள்ள எதையுமே எதிர்பார்க்காம சாமிக்கு செய்யணும் வணங்கணும்னு ஆசை கோடிக்கணக்கில் இருந்தாலும் அந்த மக்கள் அதை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அது ஒரு இயலாமையை அந்த இடத்துல நிப்பாட்டி விட்டுருவாங்க. அப்ப சாமியோட நிலைமையும் குலதெய்வத்தோட நிலைமையும் மனசுக்குள்ள இருந்தாலும் அதை வெளியே சொல்லவும் முடியாது. சொந்த பந்தங்களுக்குள்ள எப்படி சொல்றது அப்படின்னா, நான் நல்லா இருந்தேன், நான் நல்லா இல்லைன்னா கூட தெரியாதுங்க, நான் நல்லா இருந்தேன் அப்படின்னா சொந்த பந்தங்களே என்னைய எனக்கு எதிராக ஒரு மாதிரியான மனநிலையில நின்றுவாங்க. அப்ப இந்த பதிவுல ஏன் குலசாமியை நாம இடைவிடாம வணங்கணும், ஏன் குலசாமிக்கு தேவையானதை நம்ம சரியா செய்யணும், ஏன் குலசாமிக்கு திருவிழா எடுக்கணும் அப்படின்னா அது யார் நன்மைக்குன்னா அந்த குலமக்களோட நன்மைக்கு தான். வருஷத்துல ஒரு தடவை எல்லாம் ஒன்று சேருவோம், இருக்கிறத கையில இருக்க காசை போடுவோம், நம்ம சாமியை கும்பிடுவோம் அப்படின்னு கும்பிட்டு போறது அது அந்த அளவு எல்லா மக்களுக்கும் பயன் அளிக்காது. இடைவிடாத வழிபாடு, இடைவிடாத பக்தி, இடைவிடாத நம்ம குலசாமி மேல வைக்கிற மதிப்பும் மரியாதை நம்பிக்கை தான் எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பா இருக்கும், ஒரு நல்ல ஒரு நிலையை உருவாக்கும். ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாமி கும்பிடுறதுக்கே வந்து ஒரு சில மக்கள் தடையா இருப்பாங்க. காரணம் ஆயிரம் காரணங்களை காட்டுவாங்க. முன்னாடி போய் நிக்கிற சனம், உனக்கு என்னப்பா இருக்கு நீ செய்யற, நாங்க எப்படிப்பா செய்ய முடியும்னு சாமி அவங்களும் கும்பிட மாட்டாங்க, சாமி கும்பிடவும் விட மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துல பாதிக்கப்பட போறது எல்லா மக்களும் தான். சரி, அது வலி, அது வேதனை யாருக்கு அதிகமா இருக்கும்னா சாமியை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தான் அந்த வலி வேதனை இருக்கு, அதிகமா இருக்கும். அப்ப அந்த சாமியாடிகளோட படும் அந்த மன வலி வேதனை அந்த சாமிக்கு தெரியும். அந்த சாமி அவங்களுக்கு அருமருந்தா இருக்கும். என்னதான் நடந்தாலும் அந்த சாமி அவங்க கூட பேசிக்கிட்டு தான் இருக்கான். ஆனா இருந்தாலும் குடும்பத்திலையும் ஒரு சில சோடைகளை காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க அன்றைய காலங்களில் குலதெய்வத்தை மதிக்கிற அளவு அந்த குலதெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடிகள் மதிக்க மதி மதிக்கப்பட்டாங்க, போற்றப்பட்டாங்க. ஆனா இப்ப என்ன தெரியுமா, நிறைய போலிகளும் நிறைய கற்பனைகளும், எப்படி இந்த அறிவியல் விஞ்ஞான பூர்வமான அந்த சிந்தனைகளும், மனுஷன் மேல சாமி வந்தாலும் ஏப்பா மனுஷன் தானப்பா, எதுக்குப்பா மதிக்கணும் மரியாதை செலுத்தணுங்கிற மாதிரி போயிற காலம் உருவாயிருச்சு. அப்ப உண்மையா பேசுற அந்த சாமியாடிகள், அந்த சாமியாடிகள் கூட அந்த சாமி பேசுறத கூட வாய் விட்டு வெளியே சொல்ல முடியாம ஒரு கை கட்டி வாய் கட்டி கால் கட்டி நின்றுவாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய மன வலியா இருக்கும். இந்த பதிவு இன்னைக்கு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமி ஆடுற பெருமக்கள் இருக்கிற அதே அந்த எண்ணம், அந்த தெய்வத்தை பத்தின சிந்தனை எல்லா மக்களுக்கும் இருக்கணும்னு சொல்ல வர்றேன். எல்லா மக்களுக்கும் இருக்காதுங்க, பெரும்பாலும் இருக்காது. ஒரு குலசாமியை கும்பிடணும் அப்படின்னா எல்லா மக்கள்கிட்டையும் போய் ஏப்பா சாமி கும்பிட போற வாப்பா வாப்பா வாப்பான்னு வெத்தலை வாக்கு வச்சு அழைக்கணும். உன் சாமியை கும்பிட்றதுக்கு உன்னையே இத்தனை தடவை நான் அழைக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு எதுக்கு இத்தனை தடவை நான் அழைக்கணும்? அப்ப முன்னாடி நிற்கிற மக்க சாமியோட நிலை எரிஞ்சு முன்னாடி நிற்கிற மக்க அந்த இடத்துல அவர்கள் சம்பாதிக்கிறது என்ன அப்படின்னா பகை. அவங்க சம்பாதிக்கிறது என்ன அப்படின்னா போட்டிகளும் போராமைகளும். அவங்க சம்பாதிக்கிறது என்னன்னா நிறைய தீய வினைகளும். சாமி ஊக்கமா பேச பேசாம இருந்தா கூட மனுஷன் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனா சாமி உண்மையா பேசுச்சு அப்படின்னா அதை எப்படிப்பா அவர் மேல பேசலாம்னு ஆயிரம் தீய வினைகளையும் அந்த சாமி பேசுற அந்த சாமியாடி ஒரு மக்கள் சந்திக்கிறதா இன்றைய யதார்த்தமான நிலை. அப்ப என் குலசாமி இருக்கு அப்படின்னா, என் குலசாமி எல்லாத்துக்கும் பாத்தியப்பட்டது அப்படின்னா, நான் மட்டுமே நினைச்சேன் அப்படின்னா என் குலசாமிக்கு எல்லாத்தையும் நிறக்க செஞ்சிட முடியாது. அதுதான் குலதெய்வ எல்லையில இருக்க சாபம். ஒரு ஆள் ரெண்டு ஆள் நினைச்சாலும், ஒரு ஆள் ரெண்டு ஆள் அந்த சாமியை பத்தி கவலைப்பட்டாலும் மற்ற சனங்க அவங்கவங்க வேலை உண்டு வெட்டி உண்டு குடும்பம் உண்டுன்னு போயிடுவாங்க. அப்ப கடைசியில அந்த இடத்துல தவியா தவிக்கிறது யாரா இருக்கும் அப்படின்னா, யார் மேல உண்மையா அந்த சாமி பேசுதோ அவங்களா தான் இருப்பாங்க. அந்த மன வலியை வெளியே சொல்ல முடியாதுங்க. அந்த மன வலி அப்படியே அது வந்து ஒரு அதை அதை யாருக்கும் தெரியப்படுத்தவும் உணர வைக்கவும் முடியாது. ஒரு சில சாமியை உணர்ற பெருமக்களுக்கு தெரியும்.
நல்லா போய் சாமியை கும்பிட்டு வந்துட்டு நல்லா நம்மளால இருக்கிறத செஞ்சுட்டு வந்தா கூட, போய் சாமியை கும்பிட்டு வந்தா கூட என்ன இப்படி கும்பிட்டாங்க, ஏதோ செஞ்சுட்டாங்க, சாமியை எடுத்துட்டு போயிட்டாங்க, சாமியை அள்ளி எடுத்துட்டு போயிட்டாங்க, சாமியை பேசாம ஆக்கிட்டாங்க, சாமியை மாற்றி அமைச்சிட்டாங்கன்னு இது மாதிரி சொற்களை கற்களா ஒரு சில கதைகளை கற்ற உலகத்துல தாங்க நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப நாம நினைக்கிறபடி சாமியை கும்பிடவும் முடியல. நாம நம்ம நம்ம மனசுல நம்ம சாமி நம்ம கிட்ட காற்றளவு பேசுற அளவு அதை வெளியே சொல்லவும் முடியல. வரப்போற தீய வினைகள்ல சந்திச்சு அந்த சாமி மேல இருக்கிற அந்த பேரன்புனால மனம் கஷ்டப்படுற மக்களும் ஒரு சில சாமியாடி ஒரு மக்கள் இந்த இப்பயும் இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த பதிவின் மூலமா ஒரே ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமா எல்லா அறிவு நண்பர்களுக்கும் பதிய ஆசைப்படுறேன். யார் எப்படி இருந்தாலும் உங்க குலசாமியை நீங்க எங்க இருந்தாலும் உங்க வீட்டுல இருந்தாலும் நினைக்க மறந்துடாதீங்க. உங்க சூடத்தையாவது பொருத்துங்க. நீங்க பொருத்துற சூடம் கூட அந்த எல்லைக்கு அந்த தெய்வத்துக்கு எதிராக இருக்கிற மக்களை கூட குடும்பத்தை கூட காத்து கொடுக்கும். எல்லாரும் அதே மாதிரி இருந்துட்டோம் அப்படின்னா எதுங்க குலசாமி? நாம ஏன் போய் குலசாமியை கும்பிடணும்? அந்த சாமியை மனுஷன் மேல வரணும், நான் இருக்கேன்னு காட்டணும், நல்லா அருள்வாக்கு சொல்லணும். எல்லா மக்களும் காத்து ஏன் ஏன் காத்து நிக்கணும்? அப்ப எல்லாரும் மறக்காம அந்த சாமிக்கு செய்ய வேண்டியதை காலத்துக்கு செய்யணும். அப்படி யாருமே செய்யலைன்னா உண்மையான தெய்வத்தை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற ஒரு மக்கள், சாமி இருக்கு நம்மளை காக்கும்னு நம்பிக்கை கொண்ட ஒரு மக்கள் நீங்க செய்யுங்க, நீங்க வணங்குங்க. எத்தனை இடையூறு வந்தாலும், எத்தனை தீய வினை வந்தாலும், எவ்வளவு வந்தாலும் நீங்க அந்த சாமியை வணங்கிக்கிட்டே இருங்க. நீங்க செய்ய வேண்டியதை செலுத்திக்கிட்டே இருங்க. சாமியாடி வரும் மக்களுக்கு ஒரே ஒரு பதிவை இறுதியா இந்த பதிவின் மூலமா சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். சாமியாடிகள் எப்படி அப்படின்னா, அதாவது அந்த தெய்வத்துக்காக அந்த தெய்வத்தின் நிலை அறிந்து, அந்த தெய்வத்தின் வரலாறு அறிந்து, அந்த தெய்வத்தின் தற்போத உணர்வை வெளிப்படுத்துகிற பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். அந்த சாமியாடி பெருமக்கள் யாரு அப்படின்னு கண்டுபிடிங்க. அந்த சாமியாடி பெருமக்கள் சொல்றத என்ன ஏதுன்னு கேளுங்க. ஏப்பா இவங்க மட்டும் சாமியை கும்பிடணும், சாமிக்கு தேவையான வழிபாட்டை செய்யணும்னு ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய நன்மைக்காக அல்ல. சாமி மனுஷன் மேல வர்றது அவங்க மேல நின்று எல்லா மக்களையும் காக்கணுங்கிறதுக்காகத்தாங்க. எல்லார்ட்டையும் எல்லா விஷயங்களையும் சொன்னா எல்லாத்துக்கும் புரிஞ்சிடாது. அந்த புரிய வைக்கிறது அந்த சாமியாடிகளுக்கு புரியும். சாமி இந்த சொல்றது பேசுறது சாமியோட நிலை எல்லாமே அந்த சாமியாடிகளுக்கு தெரியும். அதனாலதான் மனுஷன் மேல சாமி வர்றது. அப்பேற்பட்ட மனுஷன் இங்க புறக்கணிக்கப்படுறதான். அப்பேற்பட்ட அந்த சாமியாடிகளின் சொல் கேட்காம தட்டி கழிக்கப்படுவதுதான் இங்க எல்லாத்துக்கும் பேராபத்தா அமைஞ்சிருது. அதனால அந்த பதிவின் மூலமா இறுதியா சொல்றேன், சாமியாடிகள்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல உண்மையா சாமி வருது வரல அதெல்லாம் விட்டுருங்க. அவங்க சொல்ற கருத்து நியாயமான கருத்தா இருந்தா கூட நில்லுங்க.
தெய்வத்தை உங்களால் முடிஞ்ச அளவு உங்கள் வீட்டில் நினச்சி வணங்கி வாங்க. அதுதான் கும்புக்கு நல்லது, குல தெய்வத்துக்கு நல்லது. அதுதான் பிடிமானம், அதுதான் பலம். தொப்புள் கொடியை பலப்படுத்தினாதாங்க இன்னும் இந்த தலைமுறை விருத்தியாகும். அந்த தலைமுறை ஒரு வெளிச்சத்துக்கு வரும், ஒரு முன்னேற்றம் வரும். அந்த தொப்புள் கொடி செயலிழந்து போயிருச்சு அப்படின்னா அந்த கும்புல இருக்க எல்லா மக்களுக்கும் ஒண்ணுமே இல்லாம ஆகிப்போகும், எதுவுமே கிடைக்காம ஆகிப்போகும். அந்த நிலை வந்துடக்கூடாது. அதுக்காகவாவது சாமியை, தன்னுடைய நலனுக்காகவாவது அந்த சாமியை நினைச்சு வணங்கி வரணும்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.